நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம சேனல்ஸை மாற்றிட்டு இருக்கோம்னா ஏதாவது ஒரு சேனலில் ஏதாவது ஒரு குழந்தை ஒரு பாட்டு பாடுறதுல டான்ஸ் ஆடுறத பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். சரி, இந்த குழந்தை எவ்வளோ க்யூட்டாக இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகும். பட் அந்த பத்து வயசில் நாம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு யோசிச்சு பார்க்கும்போது பயங்கர சிரிப்பாக இருக்கும். நான்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, நீ நான் நடந்து போகும்போது நிலா என் கூட மட்டும்தான் வருது, உன் கூடலாம் வரல, ஏன்னா நிலா எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஃப்ரெண்டு கிட்ட சண்டை பிடிச்சிட்டு இருந்தேன். ஒரு விதையை முழுகிட்டு ஐயோ வயிற்றுக்குள்ள பெரிய மரம் வளருமோன்னு சொல்லி பயந்துட்டு இருந்தேன். எங்க ஒரு ஒரு பத்து வயசு குழந்தை, குட்டி பாப்பா, அட நான் சின்ன பையன் இல்லை அங்கிள், என் பேர் சிவா அப்படின்னு சொல்ற மாதிரி ஆஹ் இவங்களை ரைட்டர்னே சொல்லலாம். ஒரு ரைட்டராக இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து சிறுகதைகள் கொண்ட சிறுகதை தொகுப்பை வெளியிட்டு இருக்காங்கன்னா ஒரு அமேசிங் தானே. இந்த பாட்டு பாடுற குழந்தைங்க, டான்ஸ் ஆடுற குழந்தைங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற குழந்தைங்களாம் பார்க்கும்போது பாதி குழந்தைங்களுக்கு அந்த பேரண்டினுடைய ஒரு ஃபோர்ஸாக இருக்கலாம், இல்லை அந்த குழந்தைகளுக்கே இருக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு பேரண்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த குழந்தை தன்னுடைய கற்பனை உலகத்தில் பயணிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அதையே ரொம்ப அழகான ப்ரெசன்டேஷனாக ஒரு புக்காக கொடுத்துருக்காங்கன்னா அவங்களோட பேரண்டிங் அப்படின்ற விஷயத்தை தாண்டி இது அவங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. குழந்தைங்களுடைய உலகத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நாம குழந்தையா மாறணும் அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தையுடைய பாயிண்ட் ஆஃப் இந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு ப்ரெசன்டேஷனை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து சர்ப்ரைஸ் ஆகாமல் இருக்க முடியல. அப்படி ஒரு கியூட்டா ஒரு செல்லமான குட்டி பாப்பாவா அப்படியே அள்ளி கொஞ்சனம் போல ரொம்ப அழகான ஒரு புக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த புத்தகத்தோட பேர் தான் மந்திர தொப்பி அப்படின்றது. நாம வந்து இந்த குழந்தை சார்ந்த நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். ஐயோ அந்த குழந்தையா குழந்தை நட்சத்திரங்க சூப்பர் ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டுட்டு இருப்போம்ல. ஆனா எங்கேயுமே வந்து நம்ம கேள்விப்படாம நம்ம வந்து யோசிக்காத ஒரு விஷயம், ஒரு குழந்தை ரைட்டரா இருக்காங்க அப்படின்னு, ஒரு போயட் எழுதுறாங்க, ரைட்டிங் எழுதுறாங்கன்னா அதை நம்ம இமேஜ் பண்ணி பார்த்துருப்போமா? கலையும் இலக்கியமும் இந்த நாட்டினுடைய ரெண்டு கண்கள் சொல்றோம்ல, அதுல ஒரு கண்கள் மட்டுமே எப்பயும் ஃபோக்கஸ் ஆயிட்டு இருக்கு, இன்னொரு கண்கள் வந்து என்னன்னே தெரியாம இருக்கு தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்களுடைய எழுத்துக்கள் அப்படின்றது வந்து நம்மள நிறைய விஷயங்கள் யோசிக்க வைக்குது. ஒரு பேரண்டிங்கா இல்ல ஒரு பெரியவங்களா நாம வந்து இந்த சொசைட்டிக்கு என்ன மாதிரி குழந்தைகளை வந்து வளர்த்து எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசனை வந்து கொண்டு வருது. ஆஹ் எங்கேயுமே நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு பேர் ஒரு இந்திய அளவுலையோ இல்லை தமிழ்நாட்டு அளவுலையோ ஒரு இளம் எழுத்தாளர் இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோமான்னு யோசிச்சு பார்க்கும்போது எங்கேயுமே நோ அப்படின்ற பதில் தான் கிடைக்குது. நான் வந்து ஒரு பெரிய பிள்ளை ஆனேன்னா ஓநாய்க்குள்ள சின்ன மாதிரியான புத்தகத்தை எழுதும் அப்படின்றாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த புத்தகத்தை நான் வந்து இப்போ வரைக்கும் அப்படியே எடுத்து வைப்பேன். பட் வந்து ஒரு பயம் இருக்கும், அந்த கணத்தை அழுத்தத்தை நம்மளால் தாங்க முடியுமோ முடியாதோ அப்படின்ற மாதிரி பயத்திலேயே வந்து படிக்காம இருக்கேன்னா அந்த குழந்தை அந்த புத்தகத்தை தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி நான் ஒரு புக்கை எழுத போறேன் அப்படின்னா நம்ப முடியுதா? யங் ரைட்டரோட பேர் வந்து sriyaksha அப்படின்னு சொல்லி அவங்க வந்து குழந்தையிலேருந்தே அவங்க அம்மாட்ட கதை கேட்டு கதை கேட்டு ஸோ அவங்களே வந்து ஒரு கற்பனை உலகத்தை உருவாக்கி அந்த உலகத்துல நாம எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நமக்கே புரிய வைக்கிறாங்க. ஸோ பெரியவங்க எப்பவுமே பிஸியாக தான் இருப்பாங்க. நம்ம குழந்தை பருவத்தை தொலைச்சிட்டோம்னா இல்லை நம்ம கற்பனையை தொலைச்சிட்டோம்னா நம்ம அந்த நிமிஷம் பெரியவங்களா மாறிடுறோம், நமக்கு எல்லாமே கற்பனை வறட்சி ஏற்பட்டுடுது அப்படின்ற மாதிரி ஒரு சிறுகதை ஒன்று லாஸ்ட்டாக வருது. முக்கியமாக சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த சிறுகதை வந்து எங்களுக்கு இல்லைங்க, குழந்தைங்களான எங்களுக்கு இல்லைங்க, பெரியவங்களான உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. முதல் சிறுகதை. என் வகுப்பு தோழன் மகேந்திரன் ஒரு வாரமாக பள்ளிக்கூடத்திற்கு வரவில்லை. அவன் அழுது கொண்டே இருக்கிறானாம். மகேந்திரன் அழுது யாரும் பார்த்ததில்லை. அவன் சோகமாக இருந்ததை ஒரே ஒரு தடவைதான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவனால் சிரிக்காமல் இருக்கவே முடியாது. ஸோ அந்த கேரக்டரைசேஷன் எப்படி டிஃபைன் பண்றாங்க பாருங்களேன். ஒரு சின்ன பையன், அவன் கிளாஸ்மேட் இருக்காங்க, அவன் வந்தான் போனான் அப்படின்லாம் இல்லாம அவன் கேரக்டர் என்ன, எப்பயுமே அவன் ஹாப்பியா இருப்பான், அவன் அழுது நாங்கள் பார்த்ததில்ல, பட் ஒன் டைம் மட்டும் நாங்கள் சோகமா இருக்கிறத பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அந்த ஃபார்ம் பண்றதாகட்டும், இந்த கதையின் வழியா அவங்க வந்து என்ன மாதிரியான மாறலை சொல்றாங்க. அதாவது மாறல் அப்படின்றது டைரக்ட் மாறலா இல்லாம இந்த சமூகத்தை நோக்கிய கேள்வியா இருக்குது, சமூகத்தின் மீதான அக்கறையா இருக்குது. யாராவது மோசமான துரோகம் பண்ணா கூட அந்த துரோகத்தை மன்னிக்கக்கூடிய தன்மை வந்து குழந்தைகளுக்கு இருக்கு அப்படின்றத மிட்டாய்க்காரன் அப்படின்ற சிறுகதையானது சொல்லுது. தீவிற்குள் நுழைந்ததும் ஆளன் ஆச்சரியத்தில் அப்படியே உறைந்து விட்டான். தீவின் இரண்டு பக்கமும் பஞ்சு மிட்டாய் மரங்கள் விதவிதமான வண்ணங்களில் வரிசையாக நின்றன. அதாவது அது ஒரு சாக்லேட் தீவு. அது எப்படி இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க பாருங்களேன். தரையில் குனிந்து பார்த்தால் மார்ஷ்மெலோ மிட்டாய் கற்களை போல ஆங்காங்கே குவிந்து கிடந்தது. மண்ணெல்லாம் சாக்லேட் பவுடர். தேனாறு பாலாறு என்பதை இங்குதான் முதன் முதலில் கண்டார்கள். சாக்லேட் பவுடர் கால்களில் ஒட்டாமல் இருக்க குச்சி மிட்டாய்களால் ஆன செருப்புகளை அணிந்து சென்றனர். எப்படி இருக்கு பாருங்களேன். ஆஹ் எவ்வளவு ஒரு கற்பனை திறன் பாருங்களேன். இவர்கள் நடந்து செல்லும் போது தூரத்தில் மிட்டாய்களால் ஆன ஒரு மாளிகை தென்பட்டது. அதை சுற்றி பிஸ்கட்டால் ஆன வீரர்கள் சூழ்ந்து நின்றனர். மாளிகையின் உள்ளிருந்து மிட்டாய்களின் அரசி வெளியே வந்தார். அரசியின் ஆடை முழுவதும் மிட்டாய்களால் நெய்யப்பட்டிருந்தது. அவர் தலையில் மிட்டாய் கிரீடம் இருந்தது. இவர்களை பார்த்த அரசி, நீங்கள் யார், இந்த தீவிற்கு எப்படி வந்தீர்கள், என்ன வேண்டும் என்று கேட்டார். அரண்மனை பார்த்தாங்க, ஒரு மாளிகை இருக்கு, சாக்லேட்டா இருந்துச்சு அப்படின்னா இல்லாம அதுக்கு ஒரு டீட்டெயிலிங் சொல்லியிருக்காங்க பாருங்க. அங்க இருக்க மரங்கள் எப்படி இருந்தது, அங்க இருக்க கற்கள் எப்படி இருந்தது, தாம் போட்டுட்டு இருந்த செப்பல் எப்படி இருந்தது, அங்க இருக்கக்கூடிய வீரர்களா எப்படி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயிலிங் வந்து அழகா கொடுத்திருக்காங்க. மந்திர தொப்பி அப்படின்ற ஒரு சிறுகதை ஒண்ணு வருது. ஆஹ் ஒரு சிறுவன் என்ன பண்றான்னா, தவறுதலாக அந்த தொப்பியை வந்து திருடிடுறான் ஒரு மந்திரக்காரன் கிட்ட இருந்து. ஆஹ் திருடும் பொழுது இந்த குழந்தைகளுக்கு ஒரு பயம் இருக்கும். அதாவது நம்ம வந்து பெரியவங்க இந்த விஷயத்த சொல்லிட்டோம்னா திட்டுவாங்க அப்படின்ற பயத்திலேயே பல தவறு வந்து குழந்தைகள் மறைச்சிடுவாங்க. தனக்கே அடிபட்டா கூட வெளியே சொல்லிக்க மாட்டாங்க, ஏன்னா வந்து தெரிஞ்சா திட்டுவாங்களோ அப்படின்ற மாதிரி. ஆனா ஸ்ரீரக்ஷாக்குள்ள என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, இப்படியான விஷயங்கள் எது நடந்தாலும் முதல்ல தெரியப்படுத்த வேண்டியது பெரியவங்க கிட்டதான் அப்படின்ற மாதிரியான சிறுகதையுடைய போக்காந்து அழகா கொண்டு போயிருக்காங்க. பெரியவங்களா இருக்கும்போது அவங்களுடைய கற்பனையோட உலகத்துக்கு கொஞ்சமா இல்ல நிறையவே கொண்டு வந்து அந்த கற்பனை உலகத்துல நம்மளையும் உலாவ செய்யக்கூடிய சக்தி வந்து இந்த எழுத்துக்களுக்கு இருக்குன்னா அது ஸ்ரீயக்ஷாவுடைய வெற்றியை தான் நான் இதை பாக்குறேன். இந்த பேரண்ட்ஸுக்கு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருவரும் பெற்றோர்களிடம் விளையாடுவதாக சொல்லிவிட்டு மாய உலகம் செல்ல குள்ள மனிதர்களை அழைத்தார்கள். குள்ள மனிதர்கள் இவர்கள் இருவரையும் அவர்களது மாய உலகத்திற்கு அழைத்து சென்றார்கள். அந்த மாய உலகிற்கு சென்றதும் இருவரும் திடீரென வளர்ந்து பெரியவர்களாகிவிட்டனர். பார்ப்பதற்கு விஞ்ஞானிகளைப் போல இருந்தனர்.
நாம் ஏன் பெரியவர்களைப் போல மாறிவிட்டோம் என்று அவன் கேட்கின்றான். அதற்கு அவள், நீயும் நானும் என்னவாக வேண்டும் என்று ஆசைப்பட்டோம், சீக்கிரம் வளர வேண்டும், விஞ்ஞானியாக வேண்டும் என்றுதானே. அதனால்தான் இந்த உலகில் அவ்வாறு நடக்கின்றது. பெரியவர்களுக்கான உலகம் எப்போதும் பிஸியாக இருக்கும், எப்போதும் வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள். இந்த குழந்தையோட பாயிண்ட் ஆஃப் வியூல. பட் நம்ம எல்லாம் அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். குழந்தைங்களோட கவனிக்க நேரம் இல்லாம தான் நம்ம பறந்துட்டு இருக்கோம். எல்லா கதையிலும் ஒண்ணு போல கிடையாது, வெவ்வேறு ஜேனல் இருக்கு. வெளிச்சம் அப்படின்ற சிறுகதையை அவங்க வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து கதையை கேட்டிருக்காங்க. ராம் தங்கம் அவர்கள் எழுதின கதை அது. அந்த கதையில வந்து லிங்கம் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் வரும். அது என்ன பண்ணுன்னா ரொம்ப நேர்மையா தான் இருப்பாங்க. பட் ஒரு சூழ்நிலையில தன் கையில காசு இல்லை அப்படின்னும் பொழுது நான் வளர்த்த தனக்கு உயிருக்கு உயிரான பாட்டி ஆசைப்பட்டாங்க அப்படின்றதுக்காக முந்திரி பருப்பு வந்து அந்த குழந்தை வந்து தான் வேலை செய்யற கடையில வந்து கொஞ்சமா திருடி எடுத்துட்டு போவோம். பட் அவங்க பாட்டி திட்டும்போது அந்த குழந்தை மறுபடியும் என்ன பண்ணுனா எடுத்து இங்க வச்சிரும் அப்படின்ற மாதிரி இந்த போக்கு வந்து வேற மாதிரியா இருக்கும். கதையை வந்து அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு அந்த கதையாவே வந்து பேசி நிறைய பேருடைய பாராட்ட வாங்கியாச்சு. ஸோ அந்த கதையும் இந்த சிறுகதைக்குள்ள கொண்டு வராங்க. அது எப்படின்னா, எங்க ஸ்கூல்ல வந்து லெட்டர் ரைட்டிங் எழுத சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, எல்லாரும் அவங்க தாத்தா பாட்டி மாமாவுக்கெல்லாம் எழுதும்போது நான் வந்து லிங்கத்துக்கு எழுதணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஏன் நான் ஆசைப்படுறேன்னா அவனுடைய பாசிட்டிவ் தாட் அது மாதிரி. ஏன்னா ஒரு தப்பான விஷயத்த பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறான். பட் வந்து பாட்டியோட அட்வைஸ்னால மறுபடியும் தப்பை திருத்திக்கிறான். நீ ஒரு நல்ல பையன் தானே, நீ எங்க வீட்டுக்கு வா, உனக்கு நான் சாக்லேட்டும் தரேன் அப்படின்ற மாதிரி அந்த லிங்கம் அப்படின்ற அந்த கேரக்டருக்கு ஒரு ஏதோ ஒரு சிறுகதையில வரக்கூடிய ஏதோ ஒரு கேரக்டர்கிட்ட இந்த பாப்பா என்ன பண்றாங்க, லெட்டர் மாதிரி எழுதுறாங்க. என்னோட ஏஜ் தானே, உனக்கு மீன் குழம்பு பிடிக்கும், ஊருக்கு வா, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி உனக்கு மீன் குழம்பு பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி அந்த பாசிட்டிவிட்டி வந்து பேசியிருக்காங்க. ஒவ்வொரு சிறுகதையும் நாம படிக்கிறப்ப நம்ம குழந்தையோட பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கிற மாதிரி அந்த ஃபீலை வந்து இந்த கதைகள்லாம் கொடுக்குது. எல்லா கதைகளுக்குமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. இந்த கதைகளெல்லாம் வந்து பயங்கர வந்து சஸ்பென்ஸ், அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி படிக்கிறவங்களுக்கு சுவாரஸ்யத்தை கூட்டுது. இல்லைன்னா ஒரு சிறுகதை எடுத்துக்கும் போது அந்த சிறுகதைக்குள்ள என்ன ஆகுன்ற சஸ்பென்ஸை கூட்டுது. அதே மாதிரி அடுத்த சிறுகதை எப்படி இருக்குமோ அப்படின்ற எதிர்பார்ப்பை கூட்டிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து ஸ்பெஷல் thanks வந்து யாராருக்கு சொல்றாங்கன்னா, முக்கியமா வந்து அவங்க அம்மா. ஏன்னா அவங்க அம்மா தான் வந்து பல கதைகளை சொல்லி இந்த அளவுக்கு அவங்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க அம்மாவுடைய பங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அவங்க அப்பா, அவங்களுடைய அண்ணன், அப்புறம் ஜெயசீலன் அவருடைய ஹெட் மாஸ்டர், அப்புறம் எழுத்தாளர் ராம் தங்கம் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து மஞ்சுளா தேவி மிஸ்ன்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து thanks சொல்லியிருக்காங்க. அந்த அவங்க கூட படிக்கிற பசங்கள இருந்து அவங்களுடைய கிளாஸ்மேட்ஸை கூட இந்த கதைகளை கொண்டு வந்திருக்காங்க. உலக புகழ்பெற்ற தரம் வாய்ந்த இலக்கியங்களை இந்த குழந்தை பெரியவங்களானா எழுதணும் அப்படின்ற வாழ்த்துக்களோட நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.